வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். நீதிமன்றத்தால் தற்காலிகமாக சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். மாத்தறை வலிகம பகுதியில் உள்ள டபிள்யூ பதினைந்து ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்தது. அதைத் தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கையை தடுக்க கோரி தேசபந்து தென்னகோன் மார்ச் பத்தன்று தனது சட்டத்தரணிகள் மூலம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை சமர்ப்பித்தார். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமலே தள்ளுபடி செய்திருந்தது. இந்நிலையில் அத்துருகிரியவில் உள்ள ஹோகந்தர பகுதியில் உள்ள தேசபந்து தென்னகோனுக்கு சொந்தமானது என கூறப்படும் ஒரு வீட்டை குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நேற்று பிற்பகல் சோதனை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அடிபணியாமல் தமது பணியை ஆற்றுமாறு தென் மாகாண போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதற்காக அரசியல் அதிகார தரப்பு என்ற வகையில் வசதிகளை வழங்க தமது அரசாங்கம் தயார் என தெரிவித்தார். தென் மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் அடிப்படை சட்டத்துக்கு அனைவரும் பணிய வேண்டும் எனவும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பொறுப்பு போலீஸ் நிலைக்களத்தை சார்ந்திருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். திட்டப்பட்ட வன்முறை செயற்பாடுகள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பிலான வன்முறைகள் தொடர்பான தரவுகள் குறித்து தென்மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகள் இதன்போது ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியதுடன் குற்றத்தடுப்புக்கு எதிராக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அழுத்தங்களின்றி பிரஜைகளின் சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்கும் செயற்பாடுகளை பலப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கினார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பார்லிமெண்ட் அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பார்லிமெண்ட் அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்தா வீரசூரிய மற்றும் தென் மாகாண போலீஸ் பிரதானிகள் இச்சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக விண்வெளியில் சிக்கி தவித்த இரண்டு nasa விண்வெளி வீரர்களான sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமிக்கும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் திரும்பி வந்துள்ளனர். எனினும் அவர்கள் இருவரும் தங்களது வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படவில்லை. எதிர்பாராத தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக விண்வெளியில் கழித்த பிறகு sunita williams மற்றும் புட்ச் வில்மோரும் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பியுள்ளனர். அவர்களை அழைத்து வந்த விண்கலமான space எக்ஸின் டிராகன் புளோரிடா கடற்கரையில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. இது உலகளாவிய கவனத்தை ஈர்த்த ஒரு பயணத்தின் முடிவை குறிக்கின்றது. இந்த குழுவின் இலங்கை நேரப்படி நேற்று காலை பத்து நாற்பது மணியளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து தமது பயணத்தை ஆரம்பித்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி ஏழு மணியளவில் அவர்கள் தரையிறங்கியுள்ளனர். விண்கலம் தரையிறங்கி ஒரு மணி நேரத்தின் பின்னர் அதிலிருந்து sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் உள்ளிட்டவர்கள் மிகவும் பாதுகாப்பாக வெளியேறினர். இந்நிலையில் விண்வெளி வீரர்கள் நாற்பத்தி ஐந்து நாள் மறுவாழ்வு திட்டத்துக்காக ஹெலிகாப்டர் மூலம் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு சொந்தமான சொத்துக்களை அடையாளம் கண்டு பட்டியலிடும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதற்காக தற்போது பல குழுக்கள் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான கூட்டு நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை மா பிரியந்த வீரசூரியவின் மேற்பார்வையின் கீழ் இந்நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு சொந்தமான ஹேகந்தர பகுதியில் உள்ள வீடு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட பல சந்தேகத்துக்குரிய பொருட்கள் தொடர்பிலும் அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு சுமார் மூன்று வாரங்களை அண்மிக்கின்ற போதிலும் காவல்துறை மா தேசபந்து தென்னகோன் இன்று வரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரை கண்டுபிடிப்பதற்காக ஆறு குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் பெயரை முறையற்ற விதத்தில் தமது தேர்தல் அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தியுள்ளனர். இதனை வன்மையாக கண்டிப்பதோடு மேற்படி கூட்டுக்கு எமது அனுமதியோ அல்லது சம்மந்தமோ இல்லாமல் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் பெயரை பயன்படுத்தியுள்ளதை கடுமையாக ஆட்சேபிக்கின்றோம். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் தலைவர் தம்பிஐயா கோபாலகிருஷ்ணன் நேற்றைய தினம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட சந்தாங்கனி மைதானத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள நீச்சல் தடாக பணிகளை நிறைவு செய்து அதனை பொதுமக்களின் பாவனைக்கு வழங்க வேண்டும். இதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி மற்றும் இளைஞர் விவகாரம் விளையாட்டுத்துறை அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எனது வயிற்றை குறைப்பதற்காக நடக்கின்றேன், குறையவில்லை, அதற்காக நான் என்ன செய்வது? எனது வயிறு இங்குள்ளவர்களுக்கு பிரச்சனை என்றால் என்னதான் செய்வது? இந்த வயிறு தெய்வம் தந்த வயிறு என்று பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமரசம்பத் தசாநாயக்கா தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை பிரச்சினையை நேற்றைய தினம் எழுப்பிய அவர் மேற்கண்டவாறு கூறினார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி, கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய பிரதேச சபைகளுக்கு போட்டியிடுவதற்காக சுயேட்சை குழு சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான குழுவினர் நேற்று பிற்பகல் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் மாவடிப்பள்ளி வயல்கண்டத்தில் சிறுபோகத்துக்கு தடையாக காணப்படும் காட்டுச்சானைகள் கூட்டமாக அப்பகுதியில் நிலை கொண்டுள்ளதால் மாவடிப்பள்ளி, காரைத்தீவு, சம்மாந்துறை, சாய்ந்தமரு, நிந்தவூர் போன்ற பல பிரதேசங்களில் பல்லாயிரக்கணக்கான வயல் நிலங்களில் சிறுபோகம் செய்வதற்குரிய ஆரம்ப வேலைகளை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
எல்லா இடத்தையும் யானை நிற்கிது. இப்போ போன நினைக்கு இப்போ வருது ஆக்கள் இல்லைன்னு எனக்கு விளங்கியிருக்க மாட்டேன். இப்போ ஆக்கள் ஓட போய் தான் நானும் கண்டேன். ஆ நாங்கள் வட்டாண்ட நான் இன்றைய காலையில் நான் சொன்னேன் வட்டாண்ட இப்படி யானை கொஞ்சம் அனுப்பல, எங்களை வ- வயல் வேலை செய்யலாம் இருக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தா சொல்கிறோன்னு சொன்னார் வட்டானே.
வந்து.
எது இது வருது கனகாலம் வருது. நான் அந்த வட்டைக்கு வரது வாரத்துக்கு முன்னே வருது வருது கனகாலம் வருது வருது. என்னடா இது பொத்திலிருந்து வராது இந்த நூறு நூற்றி ஐம்பது ஆனால் பொத்திலிருந்து மாதிரி அப்படியோ நம்ம விசாரம் அந்த பக்கத்து வட்டை வழி வழியில் வழி வெட்டி முடிய இங்கே அன்னைக்குங்க. அங்கே நான் யானை வெளி அந்த ஆற்றுக்கு போடுங்க சாவாத்துக்கு அந்த.
அதே மாதிரி இப்போ வேலை வேலை செய்கிறதுக்கு அதை காட்டில் கொண்டு விட்டு அதுக்கு வேலையை பார்க்கணும். நியாயம் இல்லை. இந்த முறை மட்டும்தான் ஆள் அடிச்ச சரித்திரம் காணல. இல்லாட்டி அம்பாறை மாவட்டத்தில் எங்கே ஒரு இடத்துல ஆள் ஒன்று அடிச்சுட்டாங்க.
இப்போ இந்த விவசாயிகள் இந்த பகுதியில் ஒரு போகம் செய்கிறது, சிறு போகம் ஒரு போகம் செய்கிறது. இந்த வயல்களில் செய்கிறதுக்கு ஆரம்பம் இதான் காலம். இந்த மூன்றாம் மாதம் தான் வேலை வாடகை செய்வாங்க. வேலை வாடகைனா நாள் கூலி எப்படியும் வரம்பு கட்டுகளுக்கு ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சாப்பாட்டோட கொடுக்குறோம். அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த பட்டி கணக்கில் யானைகள் வந்து இப்படி வரம்போல அழிச்சிச்சுன்னா நியாயம் இல்லை தானே. இப்போ விவசாயங்கள் செஞ்சிருக்கும் போது யானையெல்லாம் இப்படி வரல, இப்படி பட்டி கணக்கில் வரல. அப்போ என்ன வனஜீவராசிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கவுரு போட்டால் கட்டி வச்சிருக்காங்க இல்லையே தானே. அதே மாதிரி இப்போ சாட்சி கொண்டு போய் காட்டில் விட்டு அவ பாதுகாத்தாண்டா விவசாயிகள் ஆரம்ப காலத்தோட நேர காலத்தோட விவசாயம் செய்யணும். விவசாயம் தானே நாட்டில் முக்கியமான இது. அப்படி இருக்கும்போது இந்த விவசாய மக்களுக்குரிய நியாயம் ஒன்றும் கிடைக்கல. இந்த எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த யானை பிரச்சனை தான். அப்படி இருக்கும்போது இந்த யானைகளை வனஜீவராசிகள் சாட்சிக்கு போனால் விவசாயிகள் அவங்களுடைய தொழிலை செய்கிறதுக்குரிய ஏற்பாடாக இருக்கும். அதுக்கு அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும். வேறு அதிகாரி.
மட்டக்களப்பு கண்டியனாறு அடைச்சுகளாகிய குளங்களை புனரமைக்குமாறு வருடா வருடம் ஒதுக்கப்படும் மூவாயிரம் கோடி ரூபாவுக்கு நிரந்தரமாக விவசாய கால்வாய்களை புனரமைக்குமாறு அரசாங்கம் மற்றும் விவசாய திணைக்களத்திடம் கோரி விவசாயிகள் நேற்றைய தினம் வவுணதீவு பிரதேச செயலகத்துக்கு முன்னால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதேச விவசாயிகள் அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு விடுத்ததை அடுத்து நேற்று காலை ஒன்பது மணிக்கு வவுணதீவு பிரதேச செயலகத்துக்கு முன்னால் விவசாயிகள் ஒன்று திரண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய இந்த ஆர்ப்பாட்டமானது உண்மையில் வரவேற்க வேண்டியது. எமது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக உருவாக்கப்பட்ட உன்னிச்சை குளம் அது ஏதோ ஒரு காரணத்தினால் பாய்ச்சல், வடிச்சல், மழை தண்ணி எல்லாம் ஒரே சனலில் வெளியாக்கப்படுகிறது. இந்த சணலால் வெளியாகிற தண்ணி உண்மையில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் செய்யப்படுற உச்சக்கட்ட நெல் நெல் விளைச்சல் விளைகிற காணியை நாசமாக்குகின்றது. இதை மாறி மாறி வந்த பொறியியலாளர்கள், அதற்கு மேலாக டிரெக்டர்மார் ஒரு யாராவது இதை ரிசர்ச் பண்ணி இந்த தண்ணியை மேல்வான் மூலமாக வெளி வெளியேற்றுவதற்கு தவறிவிட்டு அது இயற்கை இயற்கை என்ற குற்றச்சாட்டில் ஒவ்வொரு வருடங்களும் இவ்வாறான தண்ணியை மேலதிகமாக வெள்ளம் வரும்போது அந்த தண்ணியை திறக்கின்றார்கள். தண்ணி திறக்கும்போது அந்த வேளாண்மை எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, விதைச்ச பயிராக இருந்தாலும் சரி, குடலை பயிராக இருந்தாலும் சரி, அறுவடை செய்யும் நிலையில் இருந்தாலும் சரி, முற்று முழுதாக சேதம் ஏற்படும் போது இந்த ஏழை விவசாயிகளுக்குத்தான் பாதிப்பை கொடுக்கின்றது. இதை இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த உண்மையில் நீர்ப்பாசன இலாகா பெரியவர்கள் சிறிதேதும் கவலை அடையாமல் தொடர்ந்தும் இதே நிலையில் இந்த முறையும் ஏற்பட்ட வெள்ளத்தில் உண்மையில் பாரிய அளவு சேதத்தை உண்டாக்கியது. மட்டக்களப்பு மாவட்டம் உண்மையில் நெல் உற்பத்தியில் முதலாவது மாவட்டமாக இருந்தது.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர். அவரவர் அவரவர் கடமைகளை சரியாக செய்யும்போது நாங்களும் இவ்வாறு கெஞ்சி கேட்க வேண்டியதில்லை. உண்மையில் இப்போது காலில் விழுந்து கேட்கிறது போல தான் நாங்கள் அவரிடம் கேட்கின்றோம். இந்த பணிகளை செவ்வனை செய்து எம்மையும் தொழில் செய்ய விடுங்கள். எமது நாடும் முன்னேற்றமான பாதைக்கு செல்ல வேண்டும். எமது சிறார்கள் எமது நாட்டிலேயே தொழில் செய்து வீறு நடை போடக்கூடிய ஒரு சமூகமாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலும் நேற்றைய தினம் மருந்தாளர்கள் கடமைக்கு சமூகம் கொடுக்கவில்லை. நாடளாவிய ரீதியில் வைத்தியசாலை உத்தியோகத்தர்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கை களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலும் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மருந்தாளர்கள், குடும்ப நல உத்தியோகஸ்தர்கள் உள்ளிட்ட பத்தொன்பது சுகாதார தொழிற்சங்கங்கள் தமது தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலும் இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதால் நேற்றைய தினம் வைத்தியசாலைக்கு வைத்தியர்கள், சாதியர்கள் உள்ளிட்டவர்கள் சேவையின்றி போதிலும் மருந்தாளர்கள் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் கடமைக்கு சமூகம் கொடுக்காததினால் நோயாளர்கள் மிகவும் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். எனினும் வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்களின் நலன் கருதி வைத்தியசாலை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவிக்கின்றது. நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் வடக்கில் அமைக்கப்பட்டுள்ள நான்கு சிகிச்சை நிலையங்களின் செயற்பாடுகளையும் வினைத்துறருடன் இயக்கி வைப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் நேற்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை, கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனை, மாங்குளம் ஆதார மருத்துவமனை, வவுனியா மாவட்ட மருத்துவமனை ஆகியவற்றில் விசேட சிகிச்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை கடந்த காலத்தில் திறந்து வைக்கப்பட்டாலும் அவற்றின் தேவைப்பாடுகள் முழுமைப்படுத்தப்படாமையால் வினைத்துறருடன் செயற்பட முடியாத நிலை காணப்படுகின்றது. ஆளணி பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் சவாலாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டதுடன் அவற்றை எவ்வாறு தீர்த்து இவற்றை இயக்க வைக்கலாம் என்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டது. இதுபோன்று யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மட்டக்களப்பு பிள்ளையாரடி பிரதேசத்தில் உள்ள ஊர்மனைகள் உட்புகுந்த சுமார் எட்டு அடி நீளம் கொண்ட முதலை ஒன்றை மக்கள் மடக்கி பிடித்து கட்டி வைத்துள்ள சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. பிள்ளையாரடி நாகையா வீதியில் உள்ள பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு முதலை ஒன்று உட்புகுந்து அங்கு வளர்ந்து வரும் கோழிகளை பிடித்து உண்டு வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த திருட்டு முதலையை பிடிப்பதற்காக வீட்டின் உரிமையாளர் முதலை உட்புகும் பகுதியில் சுருக்கு வைத்துள்ள நிலையில் முதலை சம்பவ தினமான நேற்றிரவு சுருக்கில் மாட்டிக்கொண்டதை அடுத்து பொதுமக்கள் அதனை மடக்கி பிடித்து கட்டி வைத்ததுடன் வனவிலங்கு திணைக்கள போலீசாருக்கு அறிவித்துள்ளனர்.
கொழும்பு நாளகம் வீதியில் நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வத்தளை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் திட்டமிட்ட குற்ற கும்பலின் உறுப்பினர் என கூறப்படும் சேதவத்த கசுனுக்கு சொந்தமான ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு பலி தீர்க்கும் விதமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். அத்துடன் போதைப் பொருளை ஒப்பந்தம் தொடர்பாக நிதி தகராறு துப்பாக்கிச் சூட்டுக்கு வழிவகுத்திருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவத்தில் முகத்துவாரம் செவன திட்ட வீட்டு திட்டத்தில் வசித்து வரும் இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டு வயதுடைய இருவரை இவ்வாறு காயமடைந்துள்ளனர். துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய உந்துருளி ஒன்று நேற்று காலை மாதம்பட்டி குப்பை மேட்டுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான போதர நிபுணவின் உதவியாளர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஒப்பந்த கடமைகளை மீறியதாக கூறி தென்னாப்பிரிக்காவின் சகலத்துறை வீரர் Corbin Bosch Pakistan Super League தொடரில் இருந்து விலக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான சட்டப்பூர்வ அறிவிப்பை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அவருக்கு அனுப்பியுள்ளது. பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடருக்காக பெஷவர் சல்மியா அணியுடன் அவர் ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருந்தார். இதனிடையில் இந்தியன் பிரீமியர் லீக் தொடரில் விளையாடுவதற்காக அவர் மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருந்தார். அதற்கமைய கடந்த எட்டாம் தேதியன்று காயமடைந்த லிசாத் வில்லியம்ஸுக்கு பதிலாக அவர் அணியில் இடம்பெறுவார் என்று மும்பை இந்தியன்ஸ் அணி அறிவித்தது. இந்நிலையில் அவரை பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரிலிருந்து விலகுமாறு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. முதல் தடவையாக இந்தியன் பிரீமியர் லீக் தொடரும் பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரும் ஒரே காலப்பகுதியில் இடம்பெறுகின்றது. கட்டான வடக்கு பிராந்தியத்தின் பல பகுதிகளுக்கு இன்று பதினாறு மணி நேரம் நீர் விநியோகம் தடைப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இன்று காலை எட்டு மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையில் நீர் விநியோகத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாரியம் தெரிவித்துள்ளது. அதன்படி பம்புக்குளிய, முருதான, கட்டான வடக்கு, கட்டான மேற்கு, கட்டான கிழக்கு, உடங்காவ, மெனச்சேரியா, தோப்புவ, களுவாரிப்புவ மேற்கு, இகால, கடவல, பகல கடவல, வெகண்ட, வெகணத்திற்கு அடிக்கண்டி, எட்கல, எட்கலத்திற்கு மகா எட்கல மற்றும் களவாபுரி கிழக்கு ஆகிய பகுதிகளில் குறித்த காலப்பகுதியில் நீர் விநியோகம் தடைப்படும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோருக்கு இடையில் தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து ரஷ்ய ஜனாதிபதி உடனடியாக முழு போர் நிறுத்தத்தை எட்ட மறுத்துவிட்டார். இருப்பினும் உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான தாக்குதலை முப்பது நாட்களுக்குள் நிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஒப்புக்கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்தியாவில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான பொடிலசி எனப்படும் ஜனித் மதுசங்கவுக்கு சட்ட ஆலோசனை வழங்கவும் பிணை பெறுவதற்காகவும் இரண்டு சட்டத்தரணிகள் நேற்று மதியம் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இந்தியாவின் மும்பை நோக்கி பயணமாகியுள்ளனர். பொடிலசி மீது இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தமை தொடர்பான குற்றச்சாட்டு மட்டுமே உள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். தங்களது சேவை பெறுநருக்காக பல இந்திய சட்டத்தரணிகள் தற்போது அங்கு பணியாற்றி வருவதாகவும் இந்தியாவில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தாலும் இலங்கையில் பொடிலசிக்கு இன்னும் பாதுகாப்பு பிரச்சினை இருப்பதாக குறித்த சட்டத்தரணிகள் இருவரும் கூறியதாக விமான நிலையத்துக்கான எமது செய்தியாளர் தெரிவித்தார். பொடிலசிக்கு எதிராக வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இந்தியாவின் மும்பையில் உள்ள நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா நேற்றைய தினம் சில சபைகளுக்கான கட்டுப்பணத்தை யாழில் செலுத்தியுள்ளார்.
அஞ்சு இன்றைக்கு ஆறு, மொத்தம் பதினொன்று கட்டியிருக்கிறோம்.
கையை கையை
இதில் மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவ பகுதி, வேலணை, ஊர்காவற்துறை, மற்றது நெடுந்தீவு, மற்றது கார்னர், இந்த நாலும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம்.
நெடுந்தீவு,
அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் இன்னும் போடல. அப்போ ஆறு எத்தனை மிஸ் ஆகி பதினொன்று போட்டோம் மொத்தம். பதினொன்று மாறும் பதினேழு ஆறு போட இல்லை, பதினொன்று போட்டுட்டோம். கிழக்கு திருகோணமலையும் திருகோணமலை ப என்னிடம் அது பட்டினமும் சூழலும், ஓ அதுவும் போட்டாச்சு கிழக்கு.
பட்டினம் பட்டினம் சூழல்.
மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ புதுக்குடியிருப்புக்கு நாலு மொத்தம், அதில் மூன்று போடுவோம். மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு நினைக்கிறேன், அதில் மூன்று கட்டியாச்சு ஆல்ரெடி கட்டியாச்சு. மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். காசு முடிஞ்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. நேற்று மதியம் கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட முகவரும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான கந்தசாமி கமலேந்திரன் தலைமையில் கட்சி உறுப்பினர்களால் யாழ் மாநகர சபைக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளார் உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டி போட தீர்மானித்திருக்கின்றது. அந்த வகையில் ஏற்கனவே நாங்கள் கிளிநொச்சியில் மூன்று சபைகளுக்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளோம். இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் உள்ள யாழ் மாநகர சபைக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அதேபோல் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் கட்டுப்பணம் செலுத்த எங்களுடைய கட்சியின் தலைவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் ஊடாக அந்தந்த பிரதேசங்களுக்கான முகவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அந்தந்த பிரதேச சபைகளுக்குரிய நகர சபைகள், மாநகர சபைகளுக்குரிய கட்டுப்பணத்தை இன்றும் நாளையும் செலுத்துவார்கள். எதிர்வரும் இறுதி நாள் அன்று எங்களுடைய கட்சி தலைவர் அனைத்து பிரதேச சபைக்குமான யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேச சபைக்குமான அஹ், வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய இருக்கின்றார். இம்முறை நாங்கள் யாழ் மாவட்டத்தில் கிளிநொச்சி மாவட்டம், மன்னார், அதேபோல் முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற அனைத்து பிரதேசங்களிலும் போட்டி போட அஹ், களமிறங்க உள்ளோம் மக்கள் பணிக்காக.
இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.